டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவித்து வரும் 10ஆம் தேதி தமிழகத்தில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெறும் என PR Pandian தெரிவித்துள்ளார். தஞ்சை மாவட்டம் ஊரணிபுரத்தில் விவசாயிகளுக்கு அடையாள அட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்க தலைவர் PR Pandian, டெல்லியில் ஒரு மாதத்திற்கும் மேலாக போராடி வரும் விவசாயிகளுக்கு ஆதரவாக மத்திய அரசை கண்டித்து வரும் 10ஆம் தேதி ரயில் மறியல் போராட்டம் நடைபெறும் என தெரிவித்தார். விவசாயிகளுக்கு ஆதரவாக செயல்படும் கட்சிகளுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் ஆதரவு அளிப்போம் என்றும் அவர் கூறினார்.
மத்திய அரசு பாராளுமன்ற தேர்தல் நடத்தை விதிமுறை அமலுக்கு வரும் வரையில் பொறுத்திருந்து தேர்தலை காரணம் காட்டி விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதியை ஏற்க மறுக்குமேயானால் பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக ஒட்டுமொத்த இந்திய விவசாயிகளும் எதிர்த்து வாக்களிப்பார்கள். இதனை மோடி அவர்களுக்கு எச்சரிக்கையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே இதனை வலியுறுத்தி வருகிற 10ஆம் தேதி நடைபெற இருக்கிற போராட்டத்தில் தமிழ்நாட்டில் ரயில் மறியல் போராட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் பங்கேற்க நாங்கள் அறைகூவல் விடுகிறோம். இந்த போராட்டத்தில் அனைத்து அமைப்புகளும் அனைத்து விவசாயிகளும் பங்கேற்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் விடுகிறோம். இந்த கோரிக்கையை ஏற்க பாரதிய ஜனதா கட்சி மறுக்குமேயானால் ஏற்கும் கட்சிக்கு வாக்களிக்க விவசாயிகள் தயங்க மாட்டார்கள். இது ஒட்டுமொத்த இந்திய விவசாயிகளுடைய முடிவாகவே நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம்.